தலை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு. தமிழ் மக்கள் மனசையாளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே.
சரியில்லைங்க, எதுவுமே சரியில்லை. பொழப்பு சரியில்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
திமுக காரன் வந்து போய் காவல்துறை நிலையத்தில் பூந்து அடிக்கிறேன், விஓ பிடிச்சி வெட்டுறேன்.
ஆனா ஏங்க கேவலமா இருக்குங்க.
ஏன்னா டெல்டாக்காரன் சொல்லிட்டு மீத்தேன் ஈத்தேனுக்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்த ஒரு கையெழுத்து போட்ட ஒரு ஸ்டாலின். அதனால வந்து டெல்டாக்காரன் சொல்றதுக்கு அவருக்கு வந்து அவர் வெக்கப்படணும்.
ரகுபதியை தெரியுமா, மெய்யநாதனை தெரியுமான்னா அது யாருங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்கே ரீச் ஆகிருக்கு.
அஞ்சு வயசு பிள்ளைய கேட்டாலும் விஜயபாஸ்கர் யாருன்னா அம்மா அமைச்சர் தான் சொல்லுவோம்.
நானே காங்கிரஸ்காரன், திமுக ஓட்டு போடுறது கிடையாது.
ஆட்சி வேஸ்ட்டு தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
இப்போ உள்ள ஆட்சியை விட அவர் நடக்க நடத்தின ஆட்சி சூப்பரான ஆட்சி.
திமுகவுடைய அரசு படுதோல்வி அடையும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில சொன்னதெல்லாம் பொய், எதையுமே அவர்கள் நிறைவேற்றி கொடுக்கவில்லை. அறந்தாங்கி மாவட்டத்தை தனி மாவட்டமாக அறிவிப்போம் என்று சொன்னார்கள், அதுவும் அறிவிக்கவில்லை. அனைத்து நகை கடன்களையும் தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னார்கள், அதையும் முழுமையாக செய்யவில்லை.
காவிரி தண்ணீரை புதுக்கோட்டை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி திரும்ப திரும்ப ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள் ஒழிய இதுவரை கொண்டு வரவில்லை.
எடப்பாடி கொண்டு வந்த வைகை குண்டாறு இணைப்பு திட்டமானது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது.
நம்ம முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடியார் துவங்கி வச்சது முழுமையாக அது வ வர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சது நம்ம அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள். அது வந்து இப்போ திமுக ஆட்சி, நம்ம ஆட்சி மாறின உடனே திமுக ஆட்சி வந்து அதை அவங்க வந்து அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க.
தாலிக்கு தங்கம் கொடுத்தாரு, ரேட் ஆஃப் கொடுத்தாரு. என்ன இந்த ஆட்சியில் வந்து எதையுமே செய்யலை.
பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து பொதுமக்களை ஏமாத்துனதுக்கு இந்த தேர்தலோட திமுகவுடைய அரசு படுதோல்வி அடையும்.
நீ வந்து எதுக்காண்டி வந்து ஓரணியில வந்து தமிழ்நாடுன்ட்டு வந்திருக்கியே, சொன்னதை செஞ்சிருக்கியா? ஸ்டாலின் தான் வர்றாரு வர்றாருன்னா நான் வந்தாரு, வந்து எங்க வாழ வைக்கலையே அப்படின்னு மக்களை விரட்டி அடிக்கிறாள் வீடு வீடா. பார்த்துச்சு கோர்ட்டு ஒரு கொட்டு வச்சிருச்சு.
இப்போ இருக்கிற திமுக ஆட்சி மக் அவங்க குடும்ப அரசியல் தான் நடத்துகிறாங்க, குடும்ப அரசியல் தான் நடத்துகிறாங்க. அதான் மக்களுக்கு செய்யப்படுறோம்னு நினைக்கல.
திமுக ஆட்சி தான் எல்லாரும் சொல்கிறாங்களே, எல்லாமே க லஞ்சம் ஊழல் அது இது. இப்போ இங்கே இருக்க அமைச்சர்கள்லாம் காசை வாங்கி வேலை வாங்கி கொடுக்கல, அது வாங்கி கொடுக்கல, நிறைய பிரச்சனை.
இந்த அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கா காவல்துறைக்கு வந்து முக்கியத்துவம் நிறைய கொடுப்பாங்க. காவல்துறை தன்னிச்சையாக செயல்படும், நல்லா இருக்கும், சட்ட ஒழுங்கு ரொம்ப இருக்கும். இப்போ நான்கு ஆண்டு கால ஆட்சியில் தொடர்ந்து கற்பழிப்புகள், தொடர்ந்து கொள்ளைகள், தொடர்ந்து சாராய மரணங்கள், விபத்துகள், இது மாதிரி வந்து எல்லாமே இருக்கு. ஆனால் காவல்துறையால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கு. ஆட்சியாளர்கள் வந்து அவங்க காவல்துறையை மிரட்டுறாங்க. திமுக காரன் வந்து போய் காவல்துறை நிலையத்தில் பூந்து அடிக்கிறேன், விஓ பிடிச்சி வெட்டுறேன்.
சட்டம் ஒழுங்கு சீரழிச்சு போச்சு, எதுவும் கேட்கறது இல்லை. ஆ ஏதோ வீதிக்கு வீதி கடை இருக்குது, நாலு பேர் சேர்ந்து ஒரு டெண்டரு, பாயிண்ட் விட்டு பாயிண்ட்டு, பதினொன்று பதினொன்று இதெல்லாம் பத்து மணிக்கு, இது ஆறு மணிக்கே திறந்துடுறாங்க. இவன் குடிச்சு போட்டு வேலைக்கு போகிறான், இல்லை கொத்துவனாரு க இது கல் எடுக்கிறேன், வேலைக்கு போகிறது கிடையாது. நானே காங்கிரஸ்காரன், திமுக ஓட்டு போடுறது கிடையாது.
சொன்ன வாக்குறுதியில் பாதி நிறைவேற்றலை, பாதிக்கு மேலே நிறைவேற்றலை. அதிமுகவில் கொண்டு வந்ததை பூரா முடக்கினது தான் மிகப்பெரிய நிறைவேற்றின திட்டமே. அம்மா கொண்டு வந்த அனைத்து மினி கிளினிக்ல இருந்து பத்து ரூபாய்க்கு ஒரு ஏழை உணவு அம்மா உணவகங்கள்ல இருந்து, வாட்டர் பாட்டில இருந்து, தாலிக்கு தங்கத்திலிருந்து, லேப்டாப்ல இருந்து, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சலுகைகள்ல இருந்து, கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்த பெட்டகத்தில் முதற்கொண்டு அத்தனை நிப்பாட்டி சாதனை பண்ணதான் ஸ்டாலின் சாதனையே.
சரியில்லைங்க, எதுவுமே சரியில்லை, பொழப்பு சரியில்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லை.
பெண்கள் பாதுகாப்பெல்லாம் ரொம்ப இதாக தான் இருக்குது. ரொம்ப எங்கே பார்த்தாலும் க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி இந்த மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டாலும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதிமுக ஆட்சி வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
எங்கே ரொம்ப டிவியில் போடுற நியூஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அதை விட இலவச பஸ்ஸுன்னு விட்டு ரொம்ப இழிவாக இருக்குது. பெரியவங்களாம் ஓடி பிடிச்சா கூட பஸ்ஸில் ஏற முடியல, அவங்க பாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
அவர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது ஒரு பெட்டி வச்சு எல்லாத்துலேயும் குறைகள் எல்லாம் கேட்டார். எந்த குறைக்கும் ஆன்சர் பண்ணல. யாரிடமே அறந்தாங்கி தொகுதி மக்கள்கிட்ட எந்த குறையுமே கேட்கல.
ஏற்கனவே தான் வீடு வீடாக போய் ஊர் ஊராக போய் தான் எல்லாம் வாங்கினாரு, எல்லாம் குப்பை தொட்டிக்கு போயிடுச்சு. என்ன மனுவை வாங்கி எந்தெந்த மனுவை படித்து எந்த மனுவை செயல்படுத்துனாரு? முன்னாடியே இப்போ நடந்து தான் போனார். எடப்பாடியார் ஆட்சியிலே நடந்து போய் ஊர் போயிட்டு ஊர் ஊராக போய் சுற்றிட்டு ஒவ்வொரு ஆள்கிட்டயா மனுவை வாங்கினாரு. திருப்பி ஒரு ஆள்கிட்ட கொடுப்பாரு, அவங்க அந்த குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. எந்த செயல்பாடுமே கிடையாது.
ஒரு அரசானது மனு வாங்குறாங்கன்னா அந்த மனு வாங்கினதுக்கு அப்புறம் திரும்ப அடுத்து மனு வாங்குறப்ப கூட்டம் கம்மியா இருக்கணும். அப்பதான் தேவைகள் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம், அவங்க நிறைவேற்றிருக்காங்கன்னு அர்த்தம். வருஷ வருஷம் கூடுதே ஒழிஞ்சு குறையவே இல்லை. இப்ப வருஷம் போடுறாங்க, இந்த வருஷமும் கூட வருது. அவங்கள கேட்டா நான் அதை மூணாவது டைம் கொடுக்குறேன், நாலாவது டைம் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க எல்லாருமே. யாருக்கும் எந்த இதுவுமே செய்யறதில்ல.
அவங்க அறிவிக்கிறாங்க, ஆனால் இன்னும் செஞ்ச பாடு இல்லையே. உங்கள் ஆட்சியில் வந்து எல்லாம் செஞ்சாலும் செஞ்சுருவாங்க உடனே. இந்த ஆட்சியில் எதுவுமே பண்ணலை.
மாநகராட்சின்னு மட்டும் பேர்ல மட்டும் சொன்னா போதுமா? சீனின்னு சொன்னா இனிச்சிருமா? அது மாதிரி வந்து மாநகராட்சியாகி எந்த டிஃபரன்ஸும் இல்லையே. திமுக காரவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ரெண்டு அமைச்சர் இருக்காங்க. பொதுமக்களுக்கு.
ஆனால் ஏங்க கேவலமாக இருக்குங்க. நகராட்சியாகவே இருந்துட்டு போயிருக்கலாம். மாநகராட்சின்னு அறிவிச்சதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் நைட்டு கூட்டினாங்க ரோட்டை. இதுதான் மாநகராட்சி. அதுவும் அதுக்கப்புறம் அதையும் நிப்பாட்டிட்டாங்க. எந்த செயலாற்றலுமே கிடையாது. மக்கள்லாம் செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கான். எப்படா அந்த பத்து மாதம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. முடிச்சவொடனே அவங்கள தூக்கி முழுசாக முடிச்சு விட்டுறணும்.
ரோடே சரியில்லை. அதாவது நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம். இப்போ அவசரமாக ஒரு கிராமத்தில் பக்கத்தில் கூப்பிட்றான்னு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லை. இங்கேருந்து தன்னலூர்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போகிறதுக்கு அந்த பூமரத்துலேருந்து கிட்டத்தட்ட நான் இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு, அப்படியே தான் இருக்குது அந்த ரோடு.
ஆமாம், அதிமுக ஆட்சி இருக்கும்போது வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா, மாசத்துக்கு ஒரு தடவை கூட தண்ணி வரவே இல்லை. இதை வந்து அமைச்சர் வந்து சட்டமன்றத்திலே வந்து பல முறை வந்து பேசியிருக்காங்க. திமுக ஆட்சியில் வந்து நீங்கள் எதை சொன்னாலும் அவங்க வந்து விளம்பர ஆட்சி தான். அவங்க வந்து அவங்க ஏதாவது போகிறதா வரதா போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருப்பாரு. இப்போ நேற்று கூட முதல்வர் பார்த்தீங்கன்னா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு நம்ம பெரிய மக்கள் பணி செய்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியாது. அவர் சொல்லிக்கலாங்க, டெல்டாக்காரன்னா அவங்க அப்பா பிறந்திருப்பாரு, இவர் பிறந்தது சென்னையில் பிறந்தாரு. டெல்டாவுக்கும் இவருக்கு என்னங்க சம்பந்தம்? இவர் வயல்லையே வந்து கம்பளம் விரிச்சு போனவர், கம்பளம் விரிச்சு போனவர், ஷூ போட்டு போனவர். இன்னைக்கு வந்து எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து எழுச்சி பயணம் போகும்போது வயல்ல வேலை பார்க்குறவங்கள்ட்ட போய் இந்த நாத்து என்ன, நடவு என்ன எல்லாத்தையுமே அவர் அவர் ஒரு விவசாயி, அவருக்கு தெரியும் அந்த விவசாயம்னா என்ன, விவசாயியுடைய குறைகள் என்ன, அவருடைய அவருடைய கஷ்டங்கள் என்னங்கிறது அவருக்கு தெரியும். ஆனால் என் ஸ்டாலினுக்கு தெரியாது. அவர் வந்து டிவியில் விளம்பரத்தை பார்த்துட்டு அவர் சொல்லலாம். நான் டெல்டாக்காரன்னா டெல்டாக்காரனா எந்த எத்தனை ஏக்கர் வயல் வச்சிருக்காரு கேளுங்க. ஏன்னா டெல்டாக்காரன் சொல்லிட்டு மீத்தேன் ஈத்தேனுக்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்தவர், கையெழுத்து போட்டவர் ஸ்டாலின். அந்த விவசாயத்தை காப்பாற்றினவர் தான் வந்து எடப்பாடியார். அதனால வந்து டெல்டாக்காரன் சொல்றதுக்கு அவருக்கு வந்து அவர் வெக்கப்படணும்.
அர்த்தமே இல்லை. பேருக்கு வேணா திருவாரூர்ல பிறந்தவரா இருக்கலாம், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. விவசாயின்னா எடப்பாடி தான், எடப்பாடி தான் விவசாயி. காவிரி மேலாண்மை வா வாரியம் அமைச்சதுலேருந்து, இந்த காவிரி வைகை குண்டாறு திட்டம் கொண்டாதுலேருந்து, பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் அறிவிச்சது வரைக்கும் எடப்பாடியாருக்கு நிகர் எடப்பாடி தான். ஸ்டாலின் வேணா அரசியலுக்காக சொல்லிக்கலாம், தானே டெல்டா மாவட்டம்னு சம்பந்தமே இல்லை.
எழுச்சி தமிழர்னா விவசாயி, உண்மையான விவசாயி. காங்கிரீட் கா கரும்பு கொலையில் போகல காங்கிரீட்டு தரையை போட்டுக்கிட்டு போன ஆளுகள் இல்லை. உண்மையிலே இறங்கி நாற்று நட்டவர்.
ஏழை எளிய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால எடப்பாடியார் வந்தால் சிறப்பாக இருக்கும்.
அதே மாதிரி நீட்டு தேர்வுக்கு வந்து அவங்க மாற்று ஏற்பாடு பண்ணி நல்லா பண்ணாங்க. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாரு. இப்போ சாதாரணவங்க கூட படிக்கிறாங்க. இவங்க வந்து இன்ன வரைக்கும் போய் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்ன வரைக்குமே சொல்லி சொல்லிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், இந்த நாலு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல அந்த ஆட்சியை. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஊழல் போயிருக்கு. இந்த ஒரு டிஎஸ்பிக்கு நடந்த கொடுமை, ஒரு டிஎஸ்பிக்கே அப்படின்னா அப்புறம் ஒரு சாதாரண கான்ஸ்டபிளுக்கு என்ன நடக்கும்? இந்த அஜித் குமார் கொலை பண்ணது, இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போயிருச்சு. ஒவ்வொரு டிவி வச்சிருக்காங்க, செல்லு வச்சிருக்காங்க, எல்லாம் பார்க்குறாங்க. என்ன நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்கு? அந்த ஆட்சியில் கொடுத்த எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டாங்க. தாலிக்கு தங்கம் கொடுக்கறது, லேப்டாப் கொடுக்கறது, சைக்கிள் எதுவுமே கிடையாது. இந்த பிரி பஸ்ஸுன்னு ஒன்றை விட்டுட்டு அது அது வேலை வெட்டி இல்லாமல் ஊரில் கிடக்காம இங்கே வந்துட்டு திருப்பி இங்கே இருந்து அங்கே போகுதுங்க. வேற ஒன்றும் செயல்பாடு கிடையாது. ஒரு கே என் நேரு பன்னெண்டு தொகுதி ஜெயிச்சு கொடுத்தவர், அவரே மறிக்கிறாங்க. ஒரு மண்டபத்துக்குள்ளே போகக்கூடாதுன்னு ஒரு இருபத்தஞ்சி வட்ட செயலாளர் சேர்ந்துக்கிட்டு, ஒரு சிட்டிங் மினிஸ்டர் ரெண்டு பேர் இருந்துக்காக சிட்டிங் எம்எல்ஏ பக்கத்தில் நிற்கிறார், மூணு பேர் இன்னும் இருபத்தஞ்சி வட்ட செயலாளர் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அப்புறம் எப்படி இவங்க தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க? இதுதானே எல்லா இடத்துலையும் நடக்கும்.
மாவட்டத்தில் இரண்டு மந்திரிகள் இருந்தும் எந்த விதமான திட்டங்களையும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அவர்கள் செய்யவில்லை.
அமைச்சரெல்லாம் இங்கே நம்ம வந்து நம்ம தொகுதியில் வர்றதில்லை, நம்ம ஏரியாவுக்கே வர்றதில்லை. அவர்.
அவர் ரகுபதி மினிஸ்டர் என் வீட்டுக்கு யாருமே வராதீங்கன்னு அவர் பதவியேற்ற உடனே போர்டு மாட்டி விட்டாரு. அதனால அவரை பார்க்க யாருமே போறதில்ல. எந்த திட்டமுமே இப்ப இந்த இருக்க ஆட்சியில செய்யல. மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. அதை அந்த தேர்தலில் எதிரொலிப்பாங்க.
ஜல்லிக்கட்டு பர்மிஷன் தரலைன்னாலும் எங்கள் அமைச்சர் வந்து நிறையா அதாவது.
பர்மிஷன் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இவர் நடத்தி காட்டுறதுல வல்லவர். விராலிமலை தொகுதியை பொறுத்தவரையிலையும் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் ரகுபதியை தெரியுமா, மெய்யநாதனை தெரியுமான்னா அது யாருங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இங்கே ரீச் ஆகிருக்கு. நம்ம அமைச்சரை பற்றி இந்த சின்ன பிள்ளைங்களை கூட கேட்டாக்க இவர் யாருன்னு கேட்டாக்க இவர் விஜயபாஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பட்டி தொட்டிகள் அத்தனை ஊர்லேயும் பிரமாதமாக சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது.
உதயநிதிக்குள்ள என்ன தெரியும்? நாலு இப்போ பிள்ளைகளோட திரிவார். அவருக்கு என்ன வேற என்ன தெரியும்? நிர்வாகத்திறமை கிட்ட இருக்கா சொல்லுங்க? என்ன நிர்வாகத்திறமை இருக்குது?
வார வாரம் இங்கே என்னென்ன நடக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணி விட்டு எல்லாமே பண்ணார், சிறப்பாக பண்ணார் அவர் விஜயபாஸ்கர் அவர் இருக்கும்போது. இப்போ அவர் இந்த ஆட்சி இது இல்லாதனால இந்த அஞ்சு வருஷமாக வந்து ஆப்போசிட்ல யாரும் கண்டுக்கிறதில்ல. இருந்தாலும் அவர் அப்பப்போ வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போவார். பத்து நாளுக்கு ஒரு வாட்டி கூட இருந்தால் நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனார். என்ன நடக்கலாம் பார்த்துட்டு தான் இருக்காரு.
பேருக்கு தான் மந்திரி, வேற எங்கே வந்து செய்கிறாங்க? இல்லை, ஆமாம், அங்கே பார்த்ததே கிடையாது. இவர் தான் மந்திரி. அஞ்சு வயசு பிள்ளைய கேட்டாலும் விஜயபாஸ்கர் யாருன்னா நம்ம அமைச்சர் தான் சொல்லுவோம்.
திமுக ஆட்சியை பொறுத்தளவில் தனக்குன்னு தான் வச்சுக்கோங்க, கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதிமுக ஆட்சியில் அப்படி கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஏன்னா நம்ம அண்ணன் விஜயபாஸ்கர் மாதிரி இனிமேல் பிறந்து வர மாட்டாங்க, இனிமேலும் பார்க்க முடியாது.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.